உங்களுக்கான முதல் சொல்
பாட்டு.
பாட்டு.
பாடம்.
பாடம். நீ ரொம்ப நல்லவனா இருக்கியே. அருமையான விடை. எத்தனை மதிப்பெண்கள்?
எட்டு மதிப்பெண்ணை.
எட்டு மதிப்பெண்கள். இப்பொழுது இரண்டாவது சொல்.
கபடி.
கபடி.
கடல்.
கடல்.
கடன்.
கடன்.
கடுகு.
கடுகு. தெரிஞ்சதெல்லாம் சொல்லிட்டோம். பார்.
கரடி.
கரடி. ம் பாப்போம் என்ன சொல்லுன்னு. கதவு. ரொம்ப எளிமையா இருக்குது இல்ல? நீ சொன்னதுல எதுவுமே தா இல்ல வா இல்ல, அதனால உனக்கு அந்த உதவி கிடைக்கல. பரவாயில்ல. இப்ப மூன்றாவது சொல்ல பாப்போமா? அதை முயற்சி பண்ணிப்பார்.
பாப்போம். உணவு.
உணவு. அழகான சொல்.
உண்மை.
உண்மை. ஏய், நல்லா பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கிறியே. ம் உறவு.
உறவு. உடல்.
உடல்.
உதடு.
என்ன அதை ஏத்துக்கலாமா? மணி மேல சொன்னதா எனக்கு தோணுச்சு. மணி மேல் நீ சொன்னதால் உனக்கு வந்து இது மதிப்பெண் கொடுத்துடலாம். ஐந்தாவது வாய்ப்புல சொல்லியிருக்கிற இல்லையா?
ஆமையா.
அப்போ எத்தனை மதிப்பெண்கள்?
இரண்டு மதிப்பெண்.
இரண்டு மதிப்பெண்கள். அழகான முயற்சி, நீ அமர்ந்திருக்கலாம்.